அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். மிகுதியாக சம்பாதிக்கும் காலம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். ஒரு மனிதனுக்கு வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் எந்த காலகட்டம் அப்படின்னா, இரண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த அதிபதிகள் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் அதனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகருக்கு எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் மூலம் பணவரவை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த அமைப்புகள் எந்த வகையிலாவது உங்களுக்கு தசாபுத்தியோடு சம்பந்தப்பட்டால் அந்த காலகட்டம் உங்களுக்கு மிகுதியாக சம்பாதிக்கும் காலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதற்கு இணையாக குருவின் நிலையும் சுக்கிர நிலையும் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பாவங்கள் நல்லா இருந்து குருவும் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டால் பண வரவு தடைபடும். குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் பண வரவு மிக மிக அதிகமாக இருக்கும். இவை பொதுவான தகவல். நன்றி.